இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெளியோட விலையும் குறைஞ்சிருக்குங்க வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு பிரைஸ் ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்று ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் நாற்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு இரநூறுபா குறைஞ்சிருக்கு தற்போதைய படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு பிரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ஒரு கிராமுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு ஒரு சவரனுக்கு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி ட்வெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ஒரு கிராமுக்கு முப்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் சங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க இதே போல் வெளியோட விலையும் குறைஞ்சிருக்குங்க வெளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எண்பத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா ஒரு கிலோ வெளியோட விலை பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டுருக்காங்க